Dear friends, இன்று நாம் ஒரு நவகோள்களில் மிக அற்புதமான கோளாகிய ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையை சிறப்பாக நடத்துவதற்கு தேவையான ஆற்றலை, சக்தியை கொடுக்கக்கூடிய குரு வியாழன், ஜூபிட்டர் என்று அழைக்கக்கூடிய கோளின் நன்மை நன்மைகளை மட்டுமே அளிக்கக்கூடிய சுபகோள். ஒவ்வொருவருடைய நிறைவாக வாழ இந்த ஆற்றல் மிகவும் அவசியம். இந்த பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒரு சூரியனே. அதிலிருந்து சக்தி வெளி வருகிறது. அதை தெய்வ சக்தி என்று கூறுகிறோம். Original divine power. அது கருநீல நிறமுடையது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த வியாழன் என்கிற குரு சூரிய குடும்பத்தில் ஐந்தாவது சுற்றுவட்ட பாதையில் சூரியனை சுமார் நாற்பத்தெட்டு கோடி மைல்களுக்கு அப்பால் சுழன்று வருவது. பூமியை விட பதினோரு மடங்கு பெரியது. ஒரு மனிதன் தாயின் வயிற்றில் கருவாக உருவாகும் நேரம், அந்த நேரத்தில் நவகோள்களின் அமைப்புக்கு ஏற்ப அவனது வாழ்க்கை அமைகிறது, உடல் நலம் அமைகிறது.
நவ கிரகங்களை அந்த ஆற்றலை உச்சம் நீச்சம் என்பார்கள். ஒவ்வொரு கிரகத்தின் ஆற்றல் உச்சமாக இருக்கும் பொழுது அதற்கான பலன்களையும், வலுவிழந்து நீச்சமாக இருக்கும் பொழுது அதனால் ஏற்படும் விளைவுகளையும் விளக்குவதுதான் ஜோதிட சாஸ்திரம். குரு மிக மிக நல்ல சுபகோள். மனிதனுக்கு கெடுதலே செய்யாது. மற்றொரு சுபகோள் புதன். செவ்வாய் ராகு அசுபகோள். சற்று தோஷம் ஏற்பட்டாலும் மிகுந்த தீமைகளை அளிக்க வல்லது. தேய்பிறை சந்திரன் அசுபகோள். அதே போல சூரியன் மற்ற கோள்களும் அதனுடைய தூரத்துக்கு ஏற்ப சுபகோளாகவும் அசுபகோளாகவும் மாறும். ஆனால் குரு எப்பொழுதும் நன்மையை அதிகமாக செய்யும், உச்சமாக இருக்கும். நீச்சமாக இருக்கும் பொழுது குறைவாக செய்யும், தீமையை செய்யவே செய்யாது. மற்ற கிரகங்களினால் ஏற்படும் தீமைகளை குறைக்க வல்லது குரு என்கிற வியாழனின் பொன்னிற காந்த சக்தி. குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைகள் கிட்டும் என்பது ஜோதிட சாஸ்திரம். உச்சம் நீச்சம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். சூரியனை மையமாக வைத்து நான் கோள்கள் சுழன்று வருகின்றன. பூமி மூன்றாவது சுற்றுவட்ட பாதையில் இருக்கிறது. சுமார் ஒன்பது கோடி மைல்களுக்கு அப்பால் சூரியனை வலம் வருவது. குரு என்கிற வியாழனும் ஐந்தாவது சுற்றுவட்ட பாதையில் இருப்பது. சூரியனிடமிருந்து நாற்பத்தி எட்டு கோடி மைல்களுக்கு அப்பால் சூரியனை சுழன்று வரும்.
சூரியன், பூமி, அதற்கு பிறகு வியாழன் என்கிற குரு நேர்கோட்டில் வரும்பொழுது பூமிக்கும் குருவுக்கும் உள்ள தூரம் நாற்பத்தி எட்டு மைனஸ் ஒன்பது முப்பத்தி ஒன்பது கோடி மைல்களாக உள்ளது. இப்பொழுது உச்சம் என்று சொல்கிறோம். வியாழன் கிரகம் சூரியனுக்கு மறுபக்கம் வரும்பொழுது பூமிக்கும் வியாழனுக்கும் பூமிக்கும் சூரியனுக்கும் ஒன்பது கோடி, சூரியனுக்கும் குருவுக்கும் நாற்பத்தி எட்டு கோடி. அப்பொழுது ஐம்பத்தி ஏழு கோடி மைல்களாக மாற்றம் பெறுகிறது. அப்பொழுது குருவின் சக்தி நீச்சத்தில் இருக்கும். இதுதான் உச்சம் நீச்சம். இந்த நவ கிரகங்களின் உச்சம் நீச்சத்திற்கு ஏற்ப நமது வாழ்க்கையில் நன்மை தீமைகள் ஏற்படுகின்றன. இதை ஆராய்ச்சி செய்த வேதாத்திரி மகரிஷி அவர்கள் பஞ்சபௌதீக நவகிரக தவத்தின் மூலம் இந்த கோள்களின் உச்ச நீச்சத்தை எப்பொழுதும் நன்மை தரும் சமன்பாடாக மாற்றிக்கொள்ளலாம், சமனாக மாற்றிக்கொள்ளலாம் என்று நமக்கு இந்த கிடைத்தற்கரிய பஞ்ச பௌதீக நவகிரக தவத்தை அளித்துள்ளார். இந்த தவத்தின் மதிப்பை நாம் உணர வேண்டும். தொடர்ந்து செய்து வாழ்க்கையை ஒரு நிறைவான வாழ்க்கையாக, அமைதியான வாழ்க்கையாக குறைந்த காலத்தில் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இப்பொழுது குருவின் பொன்னிற காந்த சக்தி நம் உடலில் முதலில் மூளை செயல்பாடோடு தொடர்புடையது. நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் திங்கிங் எப்பொழுதும் இருக்கும் குருவின் ஆற்றலால். கவலை, பயம், வெறுப்பு போன்றவைகள் அண்டாது. குருவின் ஆற்றல் உடலில், மனதில், உயிரில் நிறைவாக இருக்கும். உடல் உள் உறுப்புகளில் கல்லீரல் நன்றாக செயல்படும். முக்கியமான உள் உறுப்புகளில் கட்டிகள் வராது.
வாழ்க்கை வளங்களை அளிக்கக்கூடியது. பொருளாதார மேம்பாடு, சமுதாயத்தில் ஒரு மதிப்பு, குடும்பத்தில் மதிப்பு, இவைகள் குருவின் ஆற்றலால் அதிகமாகும். பொருள் வளம் போதிய அளவு இருக்கும். அறிவின் உயர்வு, அப்லிஃப்ட்மெண்ட் ஆஃப் கான்சியஸ்னஸ் என்று கூறுவார். விரிந்த மனம், உயர்ந்த மனம், ஞானமுள்ள மனம் கிட்டும். அதே சமயத்தில் ஞாபக சக்தி மிகவும் அதிகமாகும். மற்றவர்களுக்கு இயல்பாகவே தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். மேலும் திருமணம், குழந்தை பேறு போன்றவைகள் குருவின் ஆற்றலால் கிட்டும். மொத்தத்தில் குரு நன்மையே அளிக்க வல்லது. இதை எப்பாடுபட்டாவது நாம் தவத்தின் மூலம் போதிய அளவு பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். நவக்கோள்களின் ஆற்றல் தீமைகளை அளிக்க அளிப்பது இல்லை. நம்முடைய தாய் தந்தையர் ஏழு தலைமுறையினர் என்று கூறுவார்கள். அவர்கள் செய்த நல்வினை தீய வினைகளுக்கு ஏற்ப நமது கருவில் அந்த கோள்கள் உச்சமாகவோ நீச்சமாகவோ ஆற்றல் பதிவாகும். மகரிஷி அவர்கள் பாவப்பதிவுகளை போக்கும் விதமாக மூன்றை சொல்கிறார். பிராயச்சித்தம், மேல்பதிவு, அடியோடு. இதில் பஞ்சபூத நவகிரக தவம் மேல்பதிவு என்ற வகையில் நமக்கு கொடையாக கொடுத்தார்.
அடியோடு ஒழித்தல் ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் மட்டுமே சாத்தியம். அவர்களுடைய மன அலைச்சுழல் ஒன்றிலிருந்து மூன்று, கோமா ஸ்டேஜ் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு செல்லும் பொழுது ஒரே அடியாக அனைத்து பதிவுகளும் நீங்கிவிடும். ஆனால் குடும்ப வாழ்க்கையாக வாழும்போது, சமுதாயமாக வாழும்போது நமது உச்சபட்ச மன அலைச்சுழல் நான்கிலிருந்து ஏழு என்ற பிரபஞ்ச அலைச்சுழலுக்கு ஒத்து வந்தாலே நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் வாங்கி விடுவோம். அவரது வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பு தான், குறைகளே இருக்காது. எனவே இதை நன்றாக புரிந்து கொண்டு நவக்கோள்களை முடிந்த வரையிலும் தவம் செய்து வாரம் ஒரு மூன்று முறையாவது தவம் செய்து நட்பு கோளாக மாற்றிக்கொண்டு பிறகு அதன் நல்விளைவுகளை நாம் செயலாக செய்து அனுபவிப்போம். மீண்டும் சந்திப்போம். முக்கியமாக ஒரு அறிவிப்பு, நமது நவகிரக யூடியூப் சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்றி கடன். மிக மிக மெதுவாக இந்த சப்ஸ்கிரிப்ஷன் செல்கிறது. அதை ஒரு முதல் கடமையாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்ப அங்கத்தினர்கள் எவ்வளவு பேரை இதில் சேர்க்க முடியுமோ சேர்த்து விடுங்கள். சப்ஸ்கிரைப். அவர்கள் இதை ஃபாலோ பண்ணவில்லை என்றாலும் பரவாயில்லை, என்றாவது ஒரு நாள் தோன்றும். எனவே முதல் கடமையாக சப்ஸ்கிரிப்ஷனை, பிறகு லைக் அண்ட் ஷேர். இந்த நல்ல விஷயத்தை, வேதாத்திரியத்தையும் ஜோதிடத்தையும் இணைந்த கருத்துக்களை எந்த அளவுக்கு ஷேர் செய்ய முடியுமோ செய்து மற்றவர்களுக்கு குரு அருளால் உதவி செய்யுங்கள், தொண்டாற்றுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள். தவம் செய்வோம், வாழ்வில் உயர்வோம்.